Tube Tamil வணக்கம். அமெரிக்கா போர் நடக்கும் ஒரு நாடாக மாறியிருக்கின்றது. சகல பெரிய நகரங்களிலும் சுற்றி வளைப்பு தேடுதல் வேட்டைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. போர் நடைபெறுகின்ற பிராந்தியம் போல அகதி அந்தஸ்து பெறாமல் வதிவிட அனுமதி பத்திரங்கள் இல்லாமல் இருப்பவர்கள் சுற்றி வளைத்து கைது செய்யப்படுகின்றார்கள். இதுவரை 956 பேர் கைது செய்யப்பட்டு அவர்களில் 554 பேர் சிறை கொட்டடிகளுக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது தினசரி 331 பேர் என்கின்ற அளவில் கைதுகள் வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும், மில்லியன் கணக்கில் இருக்கின்ற அமெரிக்காவினுடைய சட்டமுரணான குடியேறிகள் வடிகட்டப்பட்டு அந்த நாடுகளுக்கு அனுப்பப்படும் பணிகள் அதிதீவிரமாக நடப்பதனால் போர் நடைபெறுகின்ற நாடாகவும் பயங்கரவாதிகளை கைது செய்வதற்கு போவது போல சாதாரண அப்பாவி மக்களை பிடிப்பதற்கான இந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பது கவனிக்கத்தக்கது. அதேவேளை டொனால்ட் ட்ரம்பின் மீதான குற்றச் செயல்களை விசாரணை செய்து கொண்டிருந்த அதிகாரிகள் நீதியமைச்சில் பலர் இருந்தார்கள். இவர்களுடைய பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வந்தன. இப்பொழுது புதிதாக வந்திருக்கும் நீதியமைச்சர் ஜேம்ஸ் மெக்கென்றி இவர்களை பதவி நீக்கி வீடுகளுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். இவர்கள் அதிகாரத்தில் இருப்பது டொனால்ட் ட்ரம்பின் திட்டங்களை நடத்த தடையாக இருக்கும் என்று அவர் கூறியிருக்கின்றார். எத்தனை பேர் என்று கூறவில்லை, ஆனால் 10 பேர் வரை தூக்கி வீசப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் செய்த வேலை என்னவென்றால், முதலாவது டொனால்ட் ட்ரம்ப் முன்னர் நடைபெற்ற தேர்தல் முடிவுகளை மாற்றும்படி கூறியதும் பொய்யான வாக்குக்கட்டுகளை தூக்கி அடுக்கி தனக்கு வெற்றியை திசை திருப்புங்கள் என்று கூறிய ஒலிப்பதிவு இருக்கின்றது. இது உறுதியான குற்றச்சாட்டாக இருக்கின்றது. அடுத்தது, வெள்ளை மாளிகையில் இருந்து முக்கியமான ஆவணங்களை தூக்கி கொண்டு புளோரிடாவில் இருக்கின்ற தன்னுடைய மாளிகைக்கு கொண்டு சென்றதற்கான ஆதாரங்களும் உறுதியாக இருக்கின்றது. இந்த இரண்டு விடயங்களிலும் அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான பணிகளை இவர்கள் முன்னெடுத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இதற்கான சட்ட நிபுணர் ஜாக் சிமித்துடன் இணைந்து பணியாற்றினார்கள். டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றதும் ஜாக் சிமித் பதவி விலகிவிட்டார். அதைத் தொடர்ந்து இவர்களும் தூக்கி வீசப்பட்டிருக்கின்றார்கள். எனவே டொனால்ட் ட்ரம்ப் மீதான குற்றங்கள் விசாரிக்கப்பட மாட்டாது. பொதுவாக அமெரிக்காவினுடைய சட்டப்படி அதிகார கட்டிலில் இருக்கின்ற ஒரு அதிபருக்கு எதிராக இவ்வாறான வழக்குகளை போட முடியாது என்று அரசியலமைப்பு கூறுகின்றதும் கவனிக்கத்தக்கது. அமெரிக்க அதிபர் அமெரிக்காவை முன்னேற்றுகின்றேன் என்று கடுமையான சட்டங்களையும் வரிகளையும் போட்டு வர அவர் வேறொரு விடயத்தில் கோட்டை விட்டு இருப்பதை அமெரிக்காவினுடைய பிரபலமான சிப்களை உருவாக்குகின்ற என்விடியாவினுடைய பங்கு சந்தைகள் ஒரே இரவில் 589 பில்லியன் டாலர்கள் வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. 17 வீதமான வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. இதற்கு காரணம் சீனாவிலிருந்து வெளியாகிய புதிய சிப்களாகும். சீனாவினுடைய நிறுவனமாகிய டீப் சீக் உருவாக்கிய புதிய சாட்பாட் இப்பொழுது மிகப்பெரிய மதிப்பை பெற்றிருக்கின்றது. இதை என்விடியாவால் போட்டியிட்டு வெற்றி பெற முடியவில்லை. இதனால் பங்குச்சந்தை படுக்க ஆரம்பித்து விட்டது. இதே நிறுவனம் கடந்த செப்டம்பர் 9 விதமான வீழ்ச்சி கண்டு 280 பில்லியன் டாலர்களை இழந்து இப்பொழுது அதைவிட பெரிய இழப்பை சந்தித்திருக்கின்றது. இப்பொழுது இருக்கின்ற பெரிய வர்த்தகம் AI தொழில்நுட்பமும் ChatGPT-யும் அவற்றை இயக்குகின்ற சின்னஞ்சிறிய கண்ணுக்கு தெரியாத சிப்கள் என்கின்ற சிறு கருவிகளின் மூலமாகத்தான் வர்த்தகம் நடைபெறுகின்றது. மைக்ரோ சிப் என்பது செயற்கை நுண்ணறிவு கருவிகளை கொண்டு இயக்குகின்ற ஒரு செல் துணிக்கை போன்ற பொருளாக இருக்கின்றது. அமெரிக்க நிறுவனத்தை விட சீனாவினுடைய உற்பத்தி பலம் மிக்கதாக இருக்கின்றது. 2000 என்விடியா சிப்களின் இடத்தை சீனாவினுடைய சிப்கள் பிடித்திருக்கின்றன. இது ஒன்றினுடைய விலை 40,000 அமெரிக்க டாலர்களாகும். எனவே இவ்வளவு பெரிய விலை உள்ள வர்த்தகத்தை இழந்திருப்பது பங்கு சந்தையில் அடியாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் வரி விதிப்பு, அகதிகளை வெளியே அனுப்புவதெல்லாம் இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தில் இருந்த பழைய கொள்கையாகும். இப்பொழுது மாறியிருக்கின்ற டிஜிட்டல் உலகத்திற்கு அமெரிக்காவை கூர்மைப்படுத்த அவருக்கு தெரியாமல் இருப்பதனால் அவர் வேறு ஒரு பாதையில் ஓடிக்கொண்டிருக்க, சீனா இந்த விவகாரத்தில் கூடுதலான கவனம் எடுத்து அமெரிக்க நிறுவனங்களுக்கு போட்டிருக்கின்ற இந்த அடி, பங்குச்சந்தையில் என்விடியா இழந்திருக்கின்ற இந்த பணத்தை வைத்து 11 மில்லியன் வெளிநாட்டு அகதிகளையும் பராமரித்துவிட முடியும் என்பதை டொனால்ட் ட்ரம்பினால் கணக்கிட முடியுமா தெரியாது. இப்பொழுது சீனாவினுடைய டீப் சீக் அமெரிக்கா, பிரிட்டன் உட்பட உலக நாடுகளில் மிக வேகமாக தரவிறக்கம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. சாட் ஜிபிடியில் இருக்கின்ற பிரதானமான பிரச்சனை, ஒரு விடயத்தில் முன்னேற்றம் காணுமாக இருந்தால் மற்ற விடயத்திலிருந்து பங்கு சந்தைகள் படுத்துவிடும் என்பதனால் திறமைசாலியினுடைய வேகமான ஓட்டம் மட்டுமே பொருளாதாரத்தை தீர்மானிக்கின்றது. யார் திறமைசாலியோ அவரின் பக்கமாக உலகம் திரும்புமே அல்லாமல் டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி சட்டங்களினால் உலகம் திரும்பாது என்பதற்கு இந்த வீழ்ச்சி அவருக்கு நேற்று இரவு மிகப்பெரிய பாடமாக இறங்கியிருக்கின்றது. இந்த நிலையில் மைக்ரோசாப்ட் நிறுவனம் சீனாவினுடைய டிக்டாக்கினுடைய அமெரிக்க தளத்தை விலைக்கு வாங்குவதற்கு முயற்சி எடுத்திருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் ட்வைட்டருக்கு தெரிவித்திருக்கின்றார். மைக்ரோசாப்ட் இது பற்றி எதுவும் கூறவில்லை. 30 தினங்களில் டிக்டாக் பற்றிய இறுதி முடிவை அமெரிக்க மண்ணில் எடுத்தாக வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். டிக்டாக்கை அமெரிக்காவில் 170 மில்லியன் பேர் பார்க்கின்ற காரணத்தினால் அந்த தளத்தை அமெரிக்கா விலைக்கு வாங்குவதற்கு இத்தகைய நாடகங்களை போட்டிருக்கின்றது என்பது இப்போதைய செய்தியாக இருக்கின்றது. டிக்டாக் என்பது இளையோரை கெடுக்கின்றது, அது தவறான செயல் என்று கூறினால் மைக்ரோசாப்ட் வாங்கினால் டிக்டாக் நன்றாக மாறிவிடுமா என்ற கேள்விக்கு பதிலில்லை. எதிர்கால கல்வி, பொருளாதாரம் உள்ளிட அனைத்தும் டிக்டாக்கிற்கு மாறிக்கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அமெரிக்கா டிக்டாக்கை விலைக்கு வாங்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.